அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து திருச்சியில வந்து நம்ம வந்து முற்றுகை போராட்டம் நடத்தணும் வாங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு பேர்லேருந்து ஆயிரம் பேர் வாங்க, கண்டிப்பாக நமக்கு இந்த நேரம் எலெக்ஷன் டைமு, கண்டிப்பாக நமக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும்னு நம்ம எவ்வளோ தொலை சொல்லியிருந்தோம். ஆனால் அதிகபட்சம் வந்தது ஒரு இரநூத்தம்பது பேர் வந்திருந்தாங்க. அந்த வந்த மக்களை வச்சு எவ்வளவு தொலைவு நாங்கள் வந்து அவங்களுக்கு டஃப் கொடுக்க முடியுமோ கொடுத்தோம். அதாவது நீங்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை, ஆனால் திருப்பி இன்னொரு எலெக்ஷன் வந்துடுச்சு, திருப்பி நீங்கள் வந்து புதுசாக வாக்குறுதி கொடுக்குறீங்க, அப்போ எங்களுக்கு பழைய வாக்குறுதி என்னாச்சு? உயர்கல்வி அமைச்சர் வந்து நிறைவேற்றுறேன்னு சொன்னார். கல்வி அமைச்சரை பார்க்கும்போதெல்லாம் கவ முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம், உங்களுக்கு வந்து பாதிப்பெல்லாம் செய்கிறேன்னு சொன்னார். இவ்வளோ நடந்து நீங்கள் எக்ஸாம் வச்சுட்டீங்க, அதனால் எங்கள் உயிர் போனால் கூட நாங்கள் இந்த இடத்துல விட்டு அகல மாட்டோம், எங்களை எப்படினாலும் நீங்கள் கைது பண்ணுங்க, என்ன கேஸ்னாலும் ஒன்று போடுங்க, நாங்கள் வந்து அசர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஏழரை வரைக்கும் நல்ல மெயின் ரோடு அது, அங்கே உட்காந்துட்டோம். எவ்வளவோ தொலைவு எங்களுக்கு. முதல்ல தாசில்தார் வந்தார், தேர்தல் அந்த ஏரியா தேர்தல் அலுவலர்னு சொல்லி, அப்புறம் ஆர்டிஓ வந்தார், அப்புறம் கலெக்டரோட பிஏ வந்தார். எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, நீங்கள் என்ன வேணால் எங்கள் மேலே கேஸ் போட்டுங்க சார், எங்களுக்கு நாங்கள் பிரச்சனை முடியணும், நாங்கள் எங்கே போய் கே கேட்க முடியும், இந்த அளவுக்கு நாங்கள் பாதிச்சிருக்கிறோம், அவங்க சொன்னதை தான் நாங்கள் செய்ய சொல்லி கேட்குறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தோம். அப்புறம் DO வந்தார், மாவட்ட கல்வி அலுவலர், அவர்கிட்டும் அதுதான் சொன்னோம். ஐயா நாங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நாங்கள் அறிக்கை அனுப்புவீங்க மேலே, எங்கே போய் சேரும் அது எஜுகேஷன் செக்ரட்டரிகிட்ட போவோம், எஜுகேஷன் செக்ரட்டரி வரையும் நாங்கள் பார்த்துட்டோம், நாங்கள் பா கல்வி அமைச்சரை பார்த்துட்டோம், நாங்கள் பார்க்காத ஒரே ஆள் முதலமைச்சர் தான், முதலமைச்சர் தான் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. அதனால நீங்கள் என்னதான் எங்களை கலைக்கிறதுக்கு திட்டமிட்டாலும் நாங்கள் கலைய மாட்டோம், மிஞ்சி நீங்கள் எங்களை அரெஸ்ட் பண்ணீங்களா அரெஸ்ட் போடுங்க, எத்தனை கேஸ்னாலும் போடுங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் ரொம்ப தீர்க்கமாக இருந்தோம். அதனால வேற வழி இல்லாமல் கல்வி அமைச்சர் என்ன பண்ணாரு, அந்த ஆசிரியர் மனை ம மனசு அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதனுடைய திட்ட அலுவலர் சிகரம் சதீஷ் அவர்களை வந்து அனுப்புனார் எங்க போராட்ட களத்துக்கு. அனுப்பி இந்த மாதிரி அவங்க பிரச்சனையை என்னன்னு கேட்டு அவங்களுக்கு எப்படியா சும்மா சொல்லி முடியும்னு சொல்லி, எனக்கு ஏற்கனவே இந்த தகவல் கிடைச்சிது. எப்படின்னா அவரை போய் பார்த்தீங்களன்னா அவர் வந்து கண்டிப்பாக ஃபைல் போட்டு மூவ் பண்ணி ஐஏஎஸ்க்கும் அமைச்சருக்கும் பாலமாக இருந்து அதை முடிச்சு கொடுக்குறாரு, நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு இடத்துல இருந்து முக்கியமான இடத்துல தகவல் வந்தது. நான் மெசேஜ் போட்டேன் குரூப்பில். ஆனால் எனக்கு ஒத்துழைப்பு யாரும் கொடுக்காததுனால அதை நான் வந்து இப்போதான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னே இந்த முயற்சி எடுத்தோம். இதுவும் ஒரு வகையில வந்து நல்லதாக தான் போச்சு. ஏன்னா நம்ம யாரை போய் பார்க்கணும்னு நினைச்சோமோ அவரே வந்து அந்த இடத்துக்கு வந்ததுனால நம்மளுடைய டீட்டெயில் மொத்தம் அவருக்கு ஏ டு இசட் தெரிஞ்சிருக்கு. அதே சமயம் வந்து அவர் வந்து ஒன்பதாம் மாசமே அக்டோபர் மாதம் நம்ம ஒரு போராட்டம் பண்ணோம்ல, அப்பவே நம்மளுக்கு வந்து ஃபைல் போயிருக்குது. அதாவது எக்ஸாம் வைக்காம எந்த வகையில வெயிட்டேஜ் கொடுத்தா இவங்களுக்கு போஸ்டிங் போட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணி அனுப்பியிருக்கிறாங்களாம். இது விஷயம் நம்ம வந்து நம்மள ஒரு சங்கத்தோட பொறுப்பாளருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்குறாங்க. ஆனால் அவர் போவாதனால அந்த எக்ஸாமை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு சொன்னாரு. சரி, அது முடிஞ்சு போன கதை, நமக்கு அது வேணாம். இப்போதைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, எக்ஸாம் வச்சுட்டாங்க, அதை தடுக்க முடியாது, மேற்கொண்டு உங்களுக்கு என்ன ரெமெடி பண்ண முடியும் அப்படின்றத நான் எவ்வளோ என்னால் முடியுமோ நான் அதை முயற்சி பண்ணுறேன். அதே சமயம் நான் சொல்கிற மெத்தடு கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போதைக்கு உங்கள் பிரச்சனை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. மினிஸ்டர் அனுப்பி தான் நான் வந்தேன். அவர்கிட்ட ஏற்கனவே நாங்கள் சொன்னோம், சார் முன்னாடி உயர்கல்வி அமைச்சர் வந்து தான் சார் ஒரு போராட்டத்தை எங்களுக்கு கலைச்சார், இப்போ நீங்கள் வரீங்க, இருந்தாலும் உங்கள் முகத்தை பார்த்த பிறகு எங்களுக்கு ஒரு செய்வீங்க, எங்கள் பிரச்சனையை மினிஸ்டர் கிட்ட புரிய வைப்பீங்க ஒரு நம்பிக்கையில் நாங்கள் கலையிறோம், அதனால் எங்களுக்கு முடிச்சு கொடுங்க சார்னு சொன்னோம். சரி, நீங்கள் இன்னைக்கு வந்து அமைதியாக கலைஞ்சிக்கங்க, நாளைக்கு வந்து ஒரு பத்து பேர் என்னை பாருங்க என் ஆஃபீஸில் அப்படின்னு சொன்னார். போயிட்டு பார்த்தோம். ஒரு மனு கொடுக்க சொன்னார், மனு கொடுத்தோம். எங்கள் எதிர்க்கவே மினிஸ்டருக்கு மூவ் பண்ணார் அந்த மனுவை. மூவ் பண்ணிட்டு அவர் மூலியமா நம்ம முதலமைச்சருக்கும் அனுப்புறதுக்கு இன்னொரு மனு எழுதி தர சொன்னார், தந்திருக்கிறோம். அதனால நம்ம எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம். அவங்க நம்ம என்னதான் முட்டி மோதினாலும் அவங்க அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க மனசு வச்சால் மட்டுமே தான் நமக்கு நடக்கும். அதனால நம்ம பாதியை வந்து இன்னிலேருந்து மாத்துறோம். ஏன்னா நம்ம என்னதான் அடித்தாலும் முடிச்சாலும் தாய் எப்படி அந்த குழந்தை தாய்கிட்ட போய் ஓடி நிற்குதோ அந்த மாதிரி நம்ம ஆட்சியாளர்கிட்ட தான் போய் நின்று ஆகணும், வேற வழி கிடையாது. அதனால அவரே சொல்லிட்டாரு, அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ள எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கண்டிப்பா நாங்க பண்றோம், பண்ணி தான் ஆகணும், அதுக்கு உண்டான வழியை நான் பண்றேன். நீங்க வந்து அரசை வந்து எதிர்த்து உங்க வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் மெசேஜ் போடாதீங்க. அதனால நான் உங்ககிட்ட கேட்கறது என்னன்னா, தயவு செஞ்சு இந்த குழுல பயணிக்கிற யாருமே, புரியுதா, ஆளுங்கட்சியை விமர்சித்தோ இல்ல மற்ற கட்சி க மற்ற கட்சி கருத்துக்களோ இதுல பதிவிட வேண்டாம் தயவு செஞ்சு. அப்படி யாராவது மீறி பதிவிட்டா அவங்கள வந்து குரூப் விட்டு தான் நீக்குவோம். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து செயலியே நம்ம கோவம் இருந்தது, நம்ம எதிர்ச்சோம், இல்லைன்னு சொல்லலை, எதிர்த்து எதிர்த்து அவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு கெட்ட பேரை வாங்கிட்டோம், இவங்க என்ன நேரம் போராட்டம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அவ பேரை வாங்கிட்டோம். அதனால நம்ம பாதையை மாத்துறோம். அவரை பார்த்த பிறகு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அதனாலதான் நேற்று போராட்டத்தையே முடிச்சோம். அவர் கண்டிப்பா செஞ்சு தரேன்னு இருக்கிறாரு. அதனால எந்த ஒரு டெட் ஆசிரியர் குழுவிலையும் தயவு செஞ்சு உங்களை வந்து மன்றாடி கேட்கிறேன், புரியுதா? ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடாதீங்க, புரியுதுங்களா? நேரம் கூடி வருது, கூடி வர நேரத்துல பானையை உடைக்கிற கதையா அந்த மாதிரி கருத்துக்களை பதிவிடாதீங்க அப்படின்னு தாய்மையுடன் கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மின்னல் ரவி.